யாரு சாமி நீ? ஒரே ஒரு சீசன்ல 752 ரன் எடுத்து இம்புட்டு அவரேஜ வந்து வச்சிருக்கீங்க. இப்படி Karun nair-ஐ பார்த்து சொல்ற மாதிரி தான் விஜய் ஹசாரே டிராஃபில மனுஷன் மரண மாஸ் காட்டி விட்டாருங்க. 7 மேட்ச் வந்து விளையாண்டு இவர் எத்தனை ரன் தெரியுமா எடுத்திருக்காரு? 752 ரன் வந்து எடுத்திருக்காருங்க. இதுல 7 மேட்ச்ல ஒரே ஒரு மேட்ச்ல மட்டும்தான் அவுட் ஆயிருக்காரு. மத்த மேட்ச் எல்லாத்துலயுமே நான் கடைசி வரைக்கும் நங்கூர மாதிரி நிப்பேன் அப்படின்னு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இதுல 7 மேட்ச்ல இவர் 5 மேட்ச்ல வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. ஒரு ஹாஃப் செஞ்சுரி அப்படின்னு ஒவ்வொரு மேட்ச்லயும் பட்டைய கலப்பிருக்காருங்க. அந்த அளவுக்கு வந்து Karun nair ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இப்ப இதுக்கு முன்னாடி 2016லயும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல இதே மாதிரி தான் Karun nair ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனா என்னதான் அவர் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் அவருக்கு வந்து பெருசா அடுத்தடுத்து டீம்ல வந்து வாய்ப்பு கிடைக்கல. இப்படி இருக்கும்போது நான் என்னோட பேட்டாலே பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் வந்து வேற லெவல் சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. இதுக்கப்புறமாவது இவருக்கு இந்தியன் cricket டீம்ல இடம் கிடைக்குதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.